Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, விரதம். மனைவிக்கு உடம்பு சரியில்லை, வீட்டில் பழையது தான் இருக்குது, அதை எப்படி சாப்பிட்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு குளிச்சுட்டு ரெண்டு பொண்ணுங்க வீட்டுக்கு போகிறாரு இந்த அப்பா. கடைசியில் அங்கே சாப்பாடு இவருக்கு கிடைச்சதா இல்லையா, என்னதான் கதை கேட்டு தெரிஞ்சுக்குவோமா? விரதம். சின்ன தம்பியா பிள்ளை குளித்து கொண்டிருந்தார். துவைத்து பிழியப்பட்டிருந்த பள்ளியாடி புளியிலை கரை வேட்டி கல் மீது பாம்பு புனை போல படுத்து கிடந்தது. மாடு குளிப்பாட்டும் பையன்கள் தேய்த்து தேய்த்து பசுமையாக்கி விட்டிருந்த வைக்கோல் கத்தையால் கை கால் உடம்பெங்கும் நன்றாக தேய்த்தார். ஐம்பது ஆண்டுகளாக இதே பழக்கம். சி பங்குனி சித்திரை வெயிலிலும் ஆனி ஆடி சாரலிலும் அடிபட்டு உரம் பெற்று காய்ந்து சுருக்கம் விழுந்துவிட்ட உடம்புக்கு வைக்கோல் கத்தையானால் என்ன, தேங்காய் சௌரியானால்தான் என்ன? இடுப்பளவு ஆழத்தில் நின்று அரையில் கட்டியிருந்த ஈரிழை துவர்த்தை முறுக்கி பிழிந்து முதுகின் பிக்க பின்பக்கம் வடம் போல பிடித்து கொண்டு அழுத்தமாக முதுகை தேய்த்தார். அதையே மீண்டும் அரையில் கட்டிக்கொண்டு ஆனந்தமாக நீராடலானார். அச்சிற்றூரை வளைத்து கொண்டு ஓடும் தேரே கால் அப்படி ஒன்றும் அகண்ட காவிரி அல்லதான் என்றாலும் மணலை அரித்து கொண்டு பளிங்கு போல நீர் சலசலவென்று எப்போதும் ஓடும். சுமார் இருபது அடி அகலமே இருந்தாலும் கிழக்கு தொடர்ச்சி மலையிலிருந்து இழிந்து வரும் பழையாற்றின் கிளையாதலின் ஆடைக்கும் கோடைக்கும் தண்ணீருக்கு பஞ்சமில்லை. கிளை பிரிகின்ற இடத்தில் பழைய திருவாதங்கூர் மூலம் திருநாள் மகாராஜா காலத்தில் கட்டப்பட்ட சுடுஞ்செங்கல் சுண்ணாம்பு காரை பாலத்தின் கீழ்தான் சின்ன தம்பையா பிள்ளை மாத்திரமல்ல, கிராமத்து ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், சிறுமிகள் எல்லோரும் குளிக்குமிடம். ஆனி ஆடி அல்லது புரட்டாசி ஐப்பசி மாதங்களில் பெய்யும் பருவ மழைகளில் இரு கரையும் தொட்டுக்கொண்டு நுங்கும் நுரையுமாக வாழை தாழைகளையும் அடித்துக்கொண்டு புரண்டோடும் செந்நிற புது வெள்ளத்தில் சிறுவர்கள் பாலத்தின் மீதிருந்து குதிப்பார்கள் அல்லது கரைகளில் வளர்ந்து செழித்திருக்கும் புன்னை மர கிளைகளிலிருந்து ஊஞ்சலாடிக்கொண்டே பாய்ந்து விழுவார்கள். ஆனால் முட்டளவு வெள்ளமே ஓடும் இந்த மாசி மாதத்தில் அவ்விதம் குதித்தால் கீழே கிடக்கின்ற கற்கள் கால் முட்டியையோ மண்டையையோ பிளந்துவிடும் என்பது அனுபவபூர்வமாக அறிந்த உண்மை. அறுபத்தைந்து வயதான சின்ன தம்பியா பிள்ளையின் விடலை பருவம் முதல், ஏன் அதற்கு முன்பு அந்த பாலம் தோன்றிய நாளிலிருந்தே பெரியவர்கள் பெருவெள்ள காலங்களில் சிறுவர்களை விரட்டி ஓட்டுவதும் அவர்களின் தலைமறைந்த பின்பு சிறுவர்கள் மீண்டும் ஒன்று சேர்ந்து விடுவதும் வேடிக்கையான ஒன்றுதான். ஆனந்தமான நீராட்டத்தை சின்ன தம்பையா பிள்ளை முடிக்கும் தருவாயில் இருந்தார். மாசி மாதத்தின் பதினோரு மணி வெயிலின் கடுமையும் புன்னை மரத்தின் தன்னெற்ற நறுநிழலும் சூடேறி விடாத சலசலக்கும் தண்ணீரின் இதமும் யாரையும் மெய்மறக்கத்தான் வைக்கும். துவர்த்தை பிழிந்து படார் படார் என்று உதறி தலையையும் உடம்பினையும் துவட்டிவிட்டு அறையில் துவர்த்தை உடுத்தி எழுந்து நின்றார். படிக்கட்டுகளின் மீதேறி கேலண்டர் தேதித்தாளில் மடித்து கொண்டு வந்திருந்த திருநீற்றினை இடது கையில் வைத்து வலது கையால் சில துளிகள் தண்ணீர் விட்டு குழைத்து மூன்று விரல்களால் நெற்றி, தோள்கள், மார்பு, முழங்கைகள் என்று இட்டுக்கொண்டு கைகளை கழுவி நமச்சிவாயம் என்றவாறு கிழக்கு நோக்கி கை குவித்தார். கல் மீது துவைத்து பிழிந்து வைத்திருந்த வேட்டியை உதறி தலைக்கு மேல் பட்டம் போல பிடித்து கொண்டு புறப்பட எத்தனித்தார். என்ன அம்மாச்சா, இன்னைக்கு பதினோரு மணிக்கே குளியல் என்றவாறு சங்கரலிங்கம் பிள்ளை ஆற்றில் இறங்கினார். சாதாரணமாக சின்னத்தம்பையா பிள்ளை இரண்டு மணிக்குத்தான் குளிப்பார். சாப்பாட்டுக்கு மூன்று மணி ஆகிவிடும். இல்லேப்பா, அம்மாச்சியாச்சே இன்னைக்கு அவளுக்கு நேத்தையிலிருந்து உடம்புக்கு சுகமில்ல, இழுத்து மூடிக்கிட்டு படுத்துட்டு இருக்கா. காலம் வர கஞ்சி வச்சேன். நார்த்தங்காயை தொட்டுக்கிட்டு குடிக்க சொல்லிவிட்டு குளிக்க வந்தேன். பழையது பானை நிறைஞ்சு கிடக்கு. நாளும் கிழமையுமா விரதமும் அதுவுமா எப்படி பழையது சாப்பிடுகிறது? அதான் தாளக்குடி வரைக்கும் ஒரு நடை போயிட்டு வந்துடலாம்னு பாக்கேன். சங்கரலிங்கம் பிள்ளை பல் தேய்த்து நாக்கு வலிக்கும் அழகு ஊர் அறிந்ததொன்று. குடலையே வெளியே இழுத்து விடுவதைப் போல இரண்டு விரல்களை தொண்டை வரை போட்டு தோண்டி எடுத்து விடுவார். ஏற்கனவே பனிரெண்டு மணி வரை எதுவும் சாப்பிடாமல் வயிற்றை புரட்டி கொண்டு வரும் சின்ன தம்பையா பிள்ளைக்கு அந்த காட்சியை தாங்கும் திராணி இல்லாததால் மெதுவாக நடையை கட்டினார். பட்டம் பிடித்திருந்த வேட்டியின் நுனிகள் காற்றில் படபடக்க தாழக்குடியை நோக்கி குறுக்கு வழியில் இறங்கினார். ஈர வேட்டி வெயிலின் கடுமையை வடிகட்டி குளிர்ச்சியை அவருக்கு தந்தது. சின்ன தம்பையா பிள்ளைக்கு இரண்டே பெண்கள்தான். அவர் கிராமத்திலிருந்து ஆறே பர்லாங் தூரத்தில் இருக்கும் தாழக்குடியில்தான் இரண்டு பேரும் வசதியாக வாழ்க்கைப்பட்டிருந்தார்கள். இங்கே நில புலன்களை கவனித்து கொண்டு பிள்ளை வாழும் மனைவியுமாக முதியோர் காதல் நடத்தி கொண்டிருந்தார்கள். தாழக்குடியை அடைந்ததும் சுக்காக காய்ந்துவிட்ட வேட்டியை இடுப்பிலும் இடுப்பிலிருந்த துவர்த்தை தோளிலுமாக இடமாற்றி கொண்டார். கிட்டத்தில் இருந்த மூத்த மகள் வீட்டை நோக்கி நடையை எட்டி போட்டார். மணிதான் பனிரெண்டரையாச்சே. மூத்தவள் வீட்டினுள் நுழைந்து உஸ் அப்பாடா என்று பெருமூச்சு விட்டுவிட்டு மேல் துண்டை விசிறி கொண்டு உட்கார்ந்தார். இந்த வேணா வெயில்ல இப்ப என்ன எடுக்க இப்படி வீசு வீசுன்னு ஓடி வர? மகள் உரிமையோடு கடிந்து கொண்டாள். இல்லேம்மா, இன்னைக்கு அம்மாச்சியாச்சா. அம்மாச்சியானா என்ன, சாப்பிட்டாச்சுன்னா படுத்து ஒரு உறக்கம் போடுகிறது. பிறகு வெயில் தாந்தப்புறம் வந்தா போச்சு. பேர பிள்ளையோ என்ன ஓடியா போறா? சின்ன தம்பியா பிள்ளை திருதிருவென்று விழித்தார். மருமகன் வேறு வீட்டினுள்ளிருந்து எட்டி பார்த்தார். சரி, இனி எப்படி இவளிடம், அதுவும் மருமக பிள்ளையும் வைத்துக்கொண்டு வெக்கத்தை விட்டு சாப்பிட வந்தேன்னு சொல்வது? இந்த கட்டைக்கு மழையானா என்ன, வெயிலானா என்னம்மா, கருத்தா போயிட போறேன். முகத்தில் வந்த பசி கலப்பை விரட்டிவிட்டு பேர குழந்தைகளுடன் கொஞ்சுவதாக சற்று நேரம் பாவலா பண்ணினார். சரிம்மா, தங்கச்சி வீடு வரை போயிட்டு வாரேன் என்று சொல்லிவிட்டு கொஞ்சம் படுத்து கிடையேன், சாயங்காலமா போனால் போறாதா என்ற மகளின் வேண்டுகோளையும் தட்டிவிட்டு தட்டாமல் என்ன செய்வது, அடுத்த தெருவை நோக்கி நடந்தார். இளைய மகளின் வீட்டை நெருங்கும் போதே பிள்ளைவாளுக்கு கொஞ்சம் திக்கென்றுதான் இருந்தது. போவதற்குள் அங்கே எல்லாரும் சாப்பிட்டு விட்டால் என்ன செய்வது? எல்லோரும் சாப்பிட்டானா பின்பா விரத சாப்பாடு சாப்பிடுவது? நல்ல வேளை அவள் வீட்டில் அப்போதுதான் இலை போட ஏற்பாடாகி கொண்டிருந்தது. வாப்பா, இளைய மகள் ஓடி வந்தாள். சாப்பிட தயாராகி கொண்டிருந்த மருமகன் புன்னகைத்தார். வெண்டைக்காய் பொரியல் மணம் கம் என்று மூக்கில் தாக்கியது. மூன்று வயது பேரன் தாத்தா வந்தாச்சு, தாத்தா வந்தாச்சு என்று குதித்தான். ஆனால் இந்த இன்பச் சூழலை ரசிக்கும் மனநிலை கிழவருக்கு இல்லை. அக்கா வீட்டுக்கு போயிருந்தியாப்பா? ஆமா. உன்கிட்ட எத்தனை நாள்பா சொல்லுகிறது, வந்தா நேரா இங்க வான்னு. நீ பாட்டுக்கு அக்கா வீட்டில் சாப்பிட்டுட்டு அப்புறமா இங்கே வார. அதுக்கில்லாமா அம்மாச்சியாச்சா இன்னைக்கு? அம்மாச்சியானா என்ன, நானும் தான் குளிச்சு முழுகிட்டு உலை வச்சேன். உன் விரதத்துக்கு எங்க வீட்டில் சாப்பிட்டா என்ன பங்கம் வந்துருமாம்? இனி இப்படி வா சொல்லுகேன். அன்பில் விளைந்த கோபம் அவரை அதட்டியது. அடுக்களையில் காய்ந்த தேங்காய் எண்ணெயில் பப்படத்தை போட்டதால் உண்டான சொர் என்ற ஒலி கிழவருக்கு தோன்றியது. இன்னும் சாப்பிடலன்னு இவளிடம் சொன்னால் என்ன? என்ன இருந்தாலும் மகள்தானே, பெற்ற மகளிடமா கௌரவம் பார்ப்பது? செருப்பால் அடி, மருமகன் வேற இருக்கார். அப்படி என்ன பசி, மரியாதை கெட்ட பசி. அப்படி வயித்தை நிறைக்காட்டாதான் என்ன? மனம் வாதமும் எதிர்வாதமும் செய்தது. கிழவருக்கு அப்போதுதான் படீரென்று புத்தியில் உரைத்தது. ச்ச, எல்லாம் இந்த திருநீரால் வந்த வினை. ஆமாம், ஐம்பது ஆண்டு பழக்கம். குளித்துவிட்டு திருநீர் அறிந்து விட்டுதான் சாப்பிடுவார். நெற்றியில் துலங்கும் நீருடன் அவர் வெளியே இறங்கிவிட்டால் பிள்ளைவாள் சாப்பிட்டாகிவிட்டது என்று பொருள். இது ஊர் மாத்திரமல்ல, அவரது உறவினர்களும் அறிந்ததொன்று. அதுதான் இன்று அவரை காலை வாரி விட்டுவிட்டது. குடிக்க கொஞ்சம் வெந்நீர் குடுமா. விரத நாட்களில் சாப்பாடாகிவிட்டால் இரவு பலகாரம் வரை அவர் வெந்நீர் தான் சாப்பிடுவது. சாப்பிட்டாகிவிட்டது என்று நிச்சயமாக்கப்பட்ட விட்டு பிறகு அதிலிருந்து நழுவ முடியுமா? வெந்நீரை வாங்கி குடித்துவிட்டு பேரனின் கன்னத்தை ஒரு தட்டு தட்டிவிட்டு, சரிம்மா, கீழே தெருவில் ஒரு ஆளை பார்க்கணும், பார்த்துட்டு வந்துடுறேன், நேரமானா அவர் வெளியே போயிருவாரு என்று சாக்கு சொல்லிவிட்டு ஒன்றரை மணி வெயிலில் வெளியில் இறங்கினார். வெயிலையும் பொருட்படுத்தாமல் வேகு வேகென்று முக்கால் மைல் நடந்து வீட்டினுள் நுழைந்து அடுக்களைக்குள் புகுந்து பானையிலிருந்த பழையதை பிழிந்து வைத்துவிட்டு ஊறுகாய் பரணியை தேடிய சின்ன தம்பியா பிள்ளையை போர்த்தி கொண்டு படுத்திருந்த அவர் மனைவி விசித்திரமாக பார்த்தாள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பசி ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு ஆக்கிடுதுன்னு பார்த்தீங்களா? பசி வந்தா பத்தும் பறந்துரும்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு கொஞ்சம் கெத்து இருக்குன்னு நினைக்கிறேன். தன்னோட பெத்த மகள்கிட்டயே எப்படி சாப்பாடை கேட்டு வாங்கி சாப்பிட்றதுன்னு சாப்பிடாமையே திரும்பி வந்துட்டாரு. இன்னைக்கு விரத நாள், மனைவிக்கு உடம்பு சரியில்லை, எப்படி பழையது சாப்பிட்றதுன்னு யோசிச்சுட்டு போன ஒருத்தர் கடைசியில் அந்த பழையது தான் இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் விதித்த சாப்பாடுன்னு அதையே சாப்பிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுருச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.